அகிலா, அகிலா, அகிலா எங்கடா?
அப்பா அங்க.
வாமா. அப்போ நீ வந்தது மொத்தமாக தங்குறதுக்கு, கொஞ்ச நாளைக்கு இருந்துட்டு போகிறதுக்கு இல்லை. ஆ,
என்னாச்சுங்க?
சொல்லுமா, கேட்குறாங்கல்ல. பார்த்து பார்த்து நல்லவனா பிடிச்சவனா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிங்க. இப்போ அந்த மாப்பிள்ளையை பிடிக்காம டைவர்ஸ் அப்ளை பண்ணிட்டு வந்திருக்கேன்னு சொல்லு.
என்னங்க மாப்பிள்ளை ஏதாச்சும் ஃபோன் பண்ணாரா?
ம், அப்போ கூட இவளை பற்றி ஒரு வார்த்தை தப்பாக பேசலை.
இல்லப்பா, அக்கா மேல.
ஏய்
அப்பா, புடிச்ச பையனுக்கும் நல்ல பையனுக்கும் வித்தியாசம் இருக்குப்பா. குமரன் ரொம்ப நல்லவரு. ஆனா அவரு
ஆனா வாழ்க்கைனா இந்த மாதிரி பிரச்சனை வரத்தான் செய்யும். இதெல்லாம் பேசி தீக்கணும். அதுக்காக டைவர்ஸ் பண்ணுற அளவுக்கு போகிறதா? அது எங்கள்கிட்ட கேட்காம. ஆ,
எனக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்டா கட்டி வச்சிங்க. அப்புறம் ஏன் எனக்கு பிடிக்கலனா உங்ககிட்ட கேட்டு நான் டிவோர்ஸ் பண்ணணும்?
அகிலா உள்ள போ.
ஏய், வெளியே போக சொல்கிறீ.
அப்பா, என்னை பத்தி யோசிக்கவே மாட்டீங்களாப்பா?
நான் ஏன் யோசிக்கணும்? குடும்பத்தை பற்றி யோசிக்காத அவளை பற்றி நான் ஏன் யோசிக்கணும்?
அகிலா நில்லுமா.
அக்கா, அக்கா நில்லுக்கா.
அகிலா.
உங்களை ரொம்ப பிடிக்கும்பா. உங்களை மீறி நான் எதுவும் பண்ணதில்ல. ஆனா எனக்காக நான் இப்பயும் நிக்கலனா எப்பயும் முடியாதுப்பா.
During my marriage ரெண்டு மூணு தடவை கவுன்சிலிங் போனேன். Counselling played a big part. But என்கிட்ட நான் கேட்ட ஒரே விஷயம் என்னன்னா, இவ்வளோ பெரிய பெரிய படிப்பு படித்தேன், ஃபைனான்ஷியலாக இண்டிபெண்டாக இருந்தேன், இவ்வளோ நடந்ததுக்கப்புறம் அப்போ நான் எனக்காக நான் நிற்கலைனா அப்போ எப்போ?
காமன் திங்ஸ்னு எதுவும் இல்லை. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்கவும் ரெடி இல்லை. ஒரு பர்சனல் டச் இருக்கிறனால.
85ல தான் மேரேஜ். அப்ப லவ் மேரேஜ்ங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அதுவும் எந்த ப்ராப்ளமும் இல்லாத ஒரு மேரேஜ். ஆரம்பத்துல லைஃப் நல்லா தான் போச்சு. ஆனா போக போகத்தான் வீட்டு தேவைக்கு மட்டும்தான் பெருசு, ஒரு அந்யோன்யமோ அன்போ கிடையாது. இதை புரிஞ்சது கல்யாணமான 5 வருஷத்துல இல்லை, இப்போ 2015ல.
எனக்கு குழந்தை வேணும், அது மட்டும் தான் நான் அவர்கிட்ட கேட்டேன். அவ அந்த டைம் ரெடி இல்லை. ஆனா நான் வெயிட் பண்ணேன் அவளுக்காக, எங்க குழந்தைக்காக. ஆனா எத்தனை நாளைக்கு?
அவங்க காட்டுற அந்த அக்கறை எப்போ டார்ச்சர்னு தெரியும். அந்த மொமெண்ட் கோர்ட்டு வக்கீல்னு போக வேண்டியதுதான். But divorce, it's big deal in India. Physically, mentally, socially ரொம்பவே கஷ்டம். கஷ்டத்தினால தான் டிவோர்ஸே பண்ணேன். But after divorce it was even more difficult.
எப்போவாச்சும் ஃபெயில் ஆக போகிறோன்னு தெரிஞ்சு ஒரு எக்ஸாம் நீங்கள் அட்டன் பண்ணிருக்கீங்களா? என் மொத்த மேரேஜ் லைஃப்லையும் அதை தான் நான் டெய்லி பண்ணிட்டு இருந்தேன். அது பெட்டர் ஆஃப் தானே? ஆனால் அவங்க ஃபேமிலி ஒருத்தி, என் ஃபேமிலி தனியாக எப்படி?